இலங்கையில் வாழ்கிற நம் தமிழர்களுக்கும் நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவேன் என உறுதி கூறிய பாரத பிரதமருக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்தார். அதே போல இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு அமைத்து கொடுக்க வேண்டும்.
ஈழத்தமிழர்களுக்கு நரேந்திர மோடி அவர்கள் மிக விரைவிலே ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் தமிழர்களுக்கு தனிநாடுதான் ஒரே தீர்வாக அமையும் என்ற அடிப்படையிலும் இப்போது நரேந்திர மோடி அவர்களிடம் கோரிக்கைகள் வலுக்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இலங்கையின் வருகையின் பின்னர் இலங்கையிலே மிக பெரும் மாற்றங்கள் ஏற்பட போவதாகவும் செய்தி வெளியாக இருக்கின்ற போதுதான் இலங்கையிடமிருந்து மீண்டும் இந்த கச்சை தீவை மீட்டெடுப்பதற்கான தீர்மானங்களும் இப்போது நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த மதுரை ஆதீனமாக இருக்கின்ற ஹரிஹர ஞான சம்பந்த தேசிக சுவாமிகள் தான் இப்போது ஒரு விடயத்தை நரேந்திர மோடி அவர்களிடம் இப்போது முன்வைத்திருக்கின்றார். இந்த மதுரை ஆதீனம் என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த கச்சதீவை மீட்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கோரிக்கை முன்வைத்தது மாத்திரமல்லாமல் நரேந்திர மோடி அவருடைய இலங்கை வருகையை பற்றி அவர் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அதோடு இந்த பாம்பன் பாலம், புதிய பாம்பன் பாலம் இந்தியாவினால் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முதல் இருந்த பாம்பன் பாலமானது வெளியே வெள்ளைக்காரர்களால் கட்டப்பட்ட பாலம். எனவே இப்போது இந்தியா கட்டியிருக்கின்ற பாலத்தை இட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம் என்ற அடிப்படையிலே ஹரிஹர இந்த ஞான சம்பந்த தேசிக சுவாமிகள் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவர் குறிப்பிட்ட விடயம், இந்த கச்சதீவை மீட்பதற்கு நரேந்திர மோடி அவர்கள் முயற்சி எடுப்பார் என்றும் அதை அவர் மீட்டு தருவார் என்பதையும் நம்பிக்கையோடு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு அவர் மேலும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையிலே வாழ்கின்ற தமிழர்களுக்கு வீடு கட்டுவதற்கு நரேந்திர மோடி உதவி செய்திருக்கின்றார். இலங்கையிலே வாழ்கின்ற தமிழர்களுக்கான நீதியான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு நரேந்திர மோடி முயற்சி செய்வார் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே வாழ்கின்ற தமிழர்களுக்கான ஒரே தீர்வாக தனிநாடுதான் அதற்கு தீர்வாக அமைய முடியும். எனவே இந்த விடயத்தை நரேந்திர மோடி அவர்கள் பெற்றுக் கொடுப்பார் என்ற அடிப்படையிலே இந்த ஹரிஹர ஞான சம்பந்த தேசிக சுவாமிகள் என்று சொல்லப்படுகின்ற மதுரை ஆதீனம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இவர் இப்போது மாத்திரமல்ல, இதற்கு முன்னரும் குறிப்பாக தேர்தல் காலங்களிலே நரேந்திர மோடி மதுரையினுடைய இந்த மதுரை பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கின்ற போது கூட இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். அந்த தருணமும் நரேந்திர மோடியை சந்திக்கின்ற போதும் இந்த விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு தனிநாட்டை பெற்றுக் கொடுக்க வேண்டும், மீனவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும், இந்த கச்சதீவை மீட்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்ததாக மதுரை ஆதீனம் பின்னர் செய்திகளிலே தெரிவித்திருந்தார், ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இப்போதும் அதே கருத்தை தான் முன்வைத்திருக்கின்றார். ஈழத்தமிழர்களுக்கான தனிநாட்டை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க கருத்தாக இருக்கிற காரணம் என்று பார்க்கின்ற போது அவர் எந்த அளவிற்கு தமிழர்கள் மீது எந்த அளவிற்கு அதீத அன்பு வைத்திருக்கின்றார் என்பது இந்த விடயத்திலிருந்து தெரிகின்ற உண்மையாக இருந்தாலும், ஆனால் இந்த மத்திய அரசினுடைய சூழ்ச்சிகளை பற்றி அவர்கள் நன்கு உணர்ந்து கொள்ளவில்லை என்பதுதான் இந்த கருத்திலிருந்து தெரிகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்திற்குள்ளே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்கள் கச்சைதீவு மீட்பு என்ற அடிப்படையிலே இப்போது ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இப்போது வலுத்து வருகின்ற குரலாக இருப்பது என்னமோ இந்த கச்சதீவை மீண்டும் இந்தியா பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான். அப்படி இருக்கின்ற போது இந்த கச்சதீவை மீட்பதற்கான தீர்மானம் இப்போது நிறைவேற்றப்பட்டிருப்பது மாத்திரமல்லாமல் நரேந்திர மோடி அவர்களுக்கு, குறிப்பாக வெளிவிவகார அமைச்சராக இருக்கிற ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதங்கள் மூலம் பல தடவை தெரிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. இந்த கச்சதீவு விவகாரமானது இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே பல காலமாகவே இருக்கின்ற ஒரு பிணக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் மிக முக்கியமாக 1974ஆம் ஆண்டுதான் இலங்கைக்கு கச்சதீவு தீர்வு இந்த தாரை வார்க்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இலங்கையிலே ஸ்ரீமாவோ பண்டாரநாயக் அவர்கள் ஆட்சியிலே இருந்தார். இந்தியாவிலே பிரதமராக இந்திரா காந்தி அவர்கள் இந்தியாவிலே ஆட்சியில் இருந்தார். இந்த காலகட்டங்களில் தான் இலங்கையை மேலும் நட்பாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு இந்த கச்சதீவை இலங்கைக்கு தாரை வார்க்கின்றோம் என்ற ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருந்தது 74 கால பகுதியில். அதன் பின்னர் 76 பின்னர் கடல் எல்லை வரைவு திட்டம் கொண்டு வரப்பட்ட பின்னர் அப்போதும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இந்த கச்சதீவு பகுதிக்குள்ளே இந்திய மீனவர்கள் வரக்கூடாது என்ற அடிப்படையிலே சில சட்டங்கள் விதிக்கப்பட்டிருந்தது. வலைகளை உலர விடுவதற்கும் அந்தோனியார் திருவிழாவுக்கு மாத்திரம்தான் அனுமதியை ஒழிய அதற்குள்ளே வர முடியாது என்ற அடிப்படையிலே சட்டங்கள் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விடயம் மிக பெரும் பேசுபொருளாக இப்போது மாறி இருக்கின்றது. அந்த கச்சதீவை இந்தியா மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்று. ஆனால் நிச்சயமாக சொல்ல போனால் அரசியலுக்காக பேசப்படுகின்ற ஒரு பேச்சு தான் இதுவே ஒழிய மாறாக கச்சதீவை இந்தியாவிலே எந்த ஆட்சி வந்தாலும், குறிப்பாக இப்போது இருக்கின்ற பாஜகவினுடைய ஆட்சியாக இருக்கலாம், அல்லது இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும், அல்லது பிரிதொரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த கச்சதீவை மீட்க முடியாது, மீட்க மாட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. ஆனால் அரசியலுக்காக இதை தூண்டி விடுவார்கள். இதே வேலையை தான் நரேந்திர மோடி கடந்த இந்த தேர்தல்களின் போது கச்சதீவை கொடுத்தது காங்கிரஸ் தான், எனவே அதற்கு இங்கிருக்கின்ற திமுகவும் ஆதரவு என்ற அடிப்படையில் சொல்லி அங்கே அரசியல் குழப்ப நிலைகளை ஏற்படுத்தி விட்டிருந்தார். இருந்தாலும் அவரால் வெல்ல முடியாமல் போயிருந்தது தமிழ்நாட்டுக்குள்ளே. அப்படி இருக்கின்ற போதுதான் மீண்டும் இந்த கச்சதீவை மீட்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இது சாத்தியமா என்றால் நிச்சயமாக இப்போது இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே இருக்கின்ற நட்புறவுகளின்படி கச்சதீவை மீட்கவே முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் கச்சதீவு உண்மையிலேயே 74ஆம் ஆண்டுக்கு முன்னர் இந்தியாவுக்கு சொந்தமாகத்தான் இருந்தது. அது இந்தியா என்று சொல்வதை விட தமிழ் மன்னர்களாக இருக்கின்ற இந்த சேதுபதி மன்னர்கள், சேதுபதி வம்ச மன்னர்களுக்கு சொந்தமாகத்தான் கச்சதீவு பட்டயத்திலே இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இது முற்றுமுழுதாக போர்த்துகேயராக இருக்கலாம், ஒல்லாந்தர்களாக இருக்கலாம், பின்னர் வந்த ஆங்கிலேயர்கள் என்று எல்லோருமே சேதுபதி வம்சத்து மன்னர்களிடம்தான் அந்த அனுமதியை பெற்றிருக்கின்றார்கள், அந்த கச்சதீவை நிர்வகிக்கின்ற அனுமதியை பெற்றிருக்கின்றார்கள் என்ற பட்டயமும் இருக்கின்றது. இதனால் இந்த கச்சதீவு பலகாலமாகவே அப்போதே இந்தியா என்பது இப்போது கிட்டத்தட்ட உருவாகி வரும் 75 78 ஆண்டுகள் தான் ஆகின்றது. அதற்கு முன்னர் தமிழர்களுக்கு சொந்தமாக இருந்தது. பிற்பட்ட காலங்களிலே அது 74க்கு பின்னர் இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டிருந்த ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது.
ஆனால் இப்போது இதை மையமாக கொண்டுதான் மிக பெரும் பிரச்சனைகள், தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை மீனவர்கள் பிரச்சனை என்றும், இந்த கச்சதீவை மீட்டால் மீனவர்கள் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்ற அடிப்படையிலும் கருத்து நிலை வருகின்றது. ஆனால் கச்சதீவை மீட்பதற்கு இந்தியாவில் எந்த ஆட்சி இடம்பெற்றாலும் முடியாது அல்லது முயல மாட்டார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். ஒருவேளை இந்த இலங்கையானது முற்றுமுழுதாக சீனாவினுடைய நிலைப்பாட்டுக்கு மாறி முற்றுமுழுதாக இந்தியாவுடைய எதிர்ப்பு நிலைப்பாட்டுக்கு வந்து சீனாவினுடைய முற்றுமுழுதான சீனாவின் ஆக்கிரமிப்புக்குள்ளே இலங்கை வருகின்ற போது ஒருவேளை இந்தியாவிலே அப்போது ஒரு தீர்மானம் கொண்டு வருவார்கள், கச்சதீவை மீட்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் தமிழர்கள் சார்ந்து நலத்திட்டம் என்ற அடிப்படையிலும் மூக்கை நுழைப்பார்கள். ஆனால் இப்போது இலங்கையினுடைய தென்னிலங்கை, அதாவது இலங்கையினுடைய அரசானது இந்தியாவுக்கு சார்பான நிலைப்பாடுகளை எடுக்கின்ற வரையிலே இந்தியா இதை பற்றி சிந்திக்காது என்பதுதான் உண்மையான விடயம். ஆனால் இந்த மதுரை ஆதீனம் அவர்களுக்கு உண்மையிலேயே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், அவர் இப்போது மாத்திரமல்ல பல காலமாகவே இந்த கருத்தை தெரிவித்து வருகின்றார். ஈழத்தமிழர்களுக்கு ஒரே தீர்வு இந்த தனிநாடுதான், அதனை இந்தியா பெற்றுக் கொடுக்க வேண்டும், குறிப்பாக நரேந்திர மோடி பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதிலே அவர் உறுதியாக பல காலமாக இந்த விடயத்தை தெரிவித்து வருகின்றார். கச்சதீவை மீட்க வேண்டும் என்பதிலும் அவருடைய கருத்து அதிகமாகவே இருக்கின்றது. எனவே இந்த விடயம் தான் இப்போது அதிகமாக தமிழ்நாட்டினுடைய பல ஊடகங்களிலே பேசப்பட்டாலும் ஈழத்தமிழர்கள் மத்தியிலும் அதிகமாக இந்த விடயம் இப்போது பேசப்படுகின்றது. அதோடு இந்த நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையோடு இப்போது இலங்கைக்குள்ளே 800 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இப்போது உள்ளே வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதானி நிறுவனம், அதாவது நாங்கள் நாட்டை விட்டு போகின்றோம், எங்களுக்கு இலங்கை வேண்டாம் என்று வெளியேறியிருந்த அதானி குழுமம் இப்போது மீண்டும் நரேந்திர மோடியின் பின்னால் உள்ளே வந்திருக்கின்றார்கள். அதுவும் இந்த கொழும்பு துறைமுகத்தினுடைய மேற்கு முனை அபிவிருத்திக்காக 800 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இப்போது அவர்கள் செலவழிக்க போவதாகவும், அது மாத்திரமல்லாமல் இந்தியாவுடைய பலதரப்பட்ட திட்டங்கள் இப்போது இலங்கைக்குள்ளே நடைமுறைக்கு வரப்போகின்றது. இதிலே ஒன்றுதான் காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு சம்பூரிலே சூரிய மின் உற்பத்தி நிலையம் உருவாக்கப்பட்டு அது திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இப்படியான பலதரப்பட்ட திட்டங்கள் இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரப்படுகின்ற, இந்தியாவுடைய திட்டங்கள் இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்படுகின்ற போதுதான் இப்போது இந்த அரசுக்கு எதிராக ஒரு அழுத்தம் இப்போது பிரயோகிக்கப்படுகின்றது. குறிப்பாக தென்னிலங்கை மக்கள் மத்தியிலே இந்த அரசை மையமாக கொண்டு இந்த அரசு இந்தியாவுக்கு விலை போய்விட்டது, இந்தியாவுடைய ஆதரவு நிலைப்பாடு மாறிவிட்டது, ஆனால் இதே அரசு தான் இந்தியாவை எதிர்த்தது என்றெல்லாம் இப்போது பிரச்சாரங்களை முன்வைக்கின்ற போது நேற்றைய தினம் Anura Kumara Dissanayake மக்கள் சந்திப்பின் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் புதிதாக ஒன்றும் ஒரு ஒப்பந்தத்திலும் நாங்கள் கைச்சாத்திடவில்லை, மாறாக பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தம் என்றால் அந்த அளவுக்கு நீங்கள் அலட்டிக் கொள்ள வேண்டாம், இதற்கு முன்னரும் இதே ஒப்பந்தம் இருந்தது, அதைத்தான் புதுப்பித்திருக்கின்றோம். குறிப்பாக இலங்கை மற்றும் இந்திய கடலோர கடற்படையினரும் சரி, இலங்கை மற்றும் இந்திய இராணுவத்தினரும் சரி, அந்த காலம் முதல் இந்த காலம் வரையிலே பயிற்சியிலே ஈடுபட்டு வருகின்றார்கள். எனவே அந்த ஒப்பந்தங்களைத்தான் மீண்டும் நாங்கள் புதுப்பித்து அதே பயிற்சியிலே ஈடுபடுவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். இதுதான் பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தம் என்றும் இந்தியாவினுடைய, குறிப்பாக இந்தியா இலங்கை சார்ந்த இந்த பிராந்தியத்தினுடைய ஆபத்துக்கு இழுக்கு அல்லது ஆபத்திற்கு இந்த பகுதியின் இந்த பிராந்தியத்தினுடைய ஆபத்தை ஏற்படுத்துகின்ற விடயங்களுக்கு இலங்கை ஒருபோதும் துணை போகாது என்பதிலும் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அப்படி இந்தியாவுக்கு அது ஆபத்து என்றால் இலங்கைக்கும் ஆபத்து தான் என்ற அடிப்படையிலே Anura Kumara Dissanayake வும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை ஆதீனம் அவர்கள் இந்த ஹரிஹர ஞான சம்பந்த தேசிக சுவாமிகள் அவர்கள் குறிப்பிட்ட தமிழர்களுக்கான அந்த விடயம் இடம்பெறுமா, தீர்வு ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.